ஹாய் மக்களே, welcome to my channel. Yes, வெயில் ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப கசகசன்னு இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு வேற வந்துட்டு புதுசாக ஒன்று போட்டு பயம் கொடுத்துறாங்க. அதெல்லாம் என்ன அதுட்டு உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் உங்கள் டார்வின். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to DS TalkTails. Summer ஆரம்பித்தாலே தெரியும், என்னடா டேய், என்ன வெயில் வந்தால் எங்களுக்கு தெரியாதா, வந்துட்டு வெயில் அதிகமாக தான் இருக்கும், அது என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னன்னா வந்துட்டு நம்ம இந்திய வானிலை அறிக்கை மையம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கத்துக்கு மாறாக வந்துட்டு இந்த டைம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவாக வெயில் இருக்கும், அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க அப்படின்னு வந்துட்டு யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி கூட வந்துட்டு பி கூல் பி சேஃபா அப்படின்னு ஸ்டே ஹைட்ரேட்டட்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மலாக எப்படி இருக்கும்னா, நம்ம பாடி டெம்பரேச்சர் இருக்கும், ஓகேங்களா? அது வந்து ஒரு நார்மல் டெம்பரேச்சராக இருக்கும். நம்ம வெயிலில் போகும்போது வெளியே போகும்போது எப்படின்னா நம்ம பாடி வேர்வையெல்லாம் வெளியே வந்து நம்ம பாடி டெம்பரேச்சர் உள்ள வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆயிடும். அதனால வந்துட்டு வாட்டர் லாஸ் நடக்கும், ரொம்ப சோடியம் லாஸ் இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம வெயில ரொம்ப போகிறோம், நம்ம எதுவும் தண்ணியும் குடிக்கல அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு பாடி வந்து சீக்கிரம் டீஹைட்ரேட் ஆயிடும். அதனால அந்த வெளியே போறீங்கன்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு மோர்லாம் இருக்கும்ல, மோர்லாம் நீங்கள் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும், அப்படியே ஒரு கிக்காகவும் இருக்கும். 1998ல தான் வந்துட்டு அந்த பழைய ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா அப்போதான் வந்துட்டு ரொம்ப ஹீட் வேவ்ஸ் வந்தது. அந்த டைம்ல வந்து அந்த ஹீட்னால இறந்து போனவங்க பார்த்தீங்கன்னா 3000 பேர்கிட்ட இறந்து போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா 1956ல தான் வந்துட்டு 50 டிகிரி செல்சியஸ் வந்துட்டு ராஜஸ்தான்ல வந்துச்சு அப்படின்னு ரெக்கார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹீட் வேவ்ஸ் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கோமா, நம்ம வந்துட்டு இப்போ சென்னை, தமிழ்நாடு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸில், ஹில் ஸ்டேஷன் கிடையாது, ஃப்ளாட் சர்ஃபேஸில் வந்துட்டு 40 டிகிரிக்கு மேலே போனாலே அது வந்து ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மலைப்பகுதி என்ன இருக்குல்ல, இது ஊட்டி, அப்புறமா கொடைக்கானல், அங்கெல்லாம் வந்து 30 டிகிரி மேலே போனாலே அங்கே வந்து ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. NDMA, natural disaster management authority, இவங்க வந்து என்னன்னா வந்துட்டு ஹீட் வேவ்ஸை வந்து ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர்ல இவங்க வந்து என்ன இன்க்ளூட் பண்ணலை, ஓகேங்களா? 2015லேருந்து தான் இதை பற்றி ஒரு அவேர்னஸே வந்து கொண்டு வந்தாங்க. வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து எது எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும், இதை வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம்னா, அவங்க மெயினாக சொல்றது என்னன்னா, மத்தியானம் டைம்ல மத்தியானம் 12 to 3 வந்து எங்கேயும் வெளியே போகாதீங்க. வெளியே போனாலுமே நல்லா கொஞ்சம் தண்ணி பாட்டில் கொண்டு போங்க. வந்துட்டு வழக்கமாக நீங்கள் வந்து ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு குடிக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி இல்லை வாட்டரில் தண்ணியை ஊற்றி. இது மெயினாக வந்துட்டு யார் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்க, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் வந்துட்டு என்ன சொல்ற பிளட் ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரிலாம் பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே வந்துட்டு பாடி சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிடும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது மாதிரி குழந்தைங்களும் வந்துட்டு ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும் அந்த டைமில். அவங்களுக்குமே வந்துட்டு சீக்கிரம் அஃபெக்ட் ஆகும் இந்த ஹீட் வேவ்ஸ்னால அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து பார்த்து இதுக்கேற்ற ப்ரிகாஷன்ஸ்லாம், சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஓகே எனக்கு ரொம்ப வெயில் ஆகுது, நான் வந்துட்டு சில் பண்ணுறதுக்காக போகிறேன்டா, கொடைக்கானல் போய் குணா குகை பார்த்து பாட்டு போகிறேன்டா அப்படின்னு நீங்கள் போனாலுமே இங்கேருந்து போகும்போது அந்த ஒரு டிரான்சிஷன் இருக்குங்களா, அதுக்கும் டக்குன்னு பாடி வந்துட்டு நம்மளுக்கு அடாப்ட் பண்ணிக்காது. அங்கே போயிட்டு கிளைமேட் சேஞ்ச் வேற மாதிரி இருக்கும். அங்கே போனால் வந்துட்டு அது சில சில பேருக்கு அது செட் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து ஃபுட் கண்ட்ரோலாக அது சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகுற மாதிரி பார்த்துட்டு உங்களை வந்துட்டு முடிஞ்ச அளவு வீட்டில் வந்துட்டு அந்த மோர், அப்புறமா வந்து அந்த கஞ்சி தண்ணி சொல்லுவாங்கல்ல, ரைஸ் மில்க் அப்படின்னு அது, அப்புறமா வந்துட்டு லஸ்ஸி வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் வந்துட்டு காஃபி, சரக்கு, டீ, மற்றபடி அந்த வெளியே கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிங்கன்னா அது வந்துட்டு பாடி வந்து சீக்கிரம் வந்து டீஹைட்ரேட் பண்ணும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ப்ரோட்டீன் ஃபுட்டுமே வந்துட்டு ரொம்ப எடுத்துக்காதீங்க, நான் சொல்ல டாக்டர் சொன்னாங்க. இது இப்போ இந்த சம்மர் டைமில். அதனால் எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு 3 மாதம் எப்படி நார்மலாக ஓட்டணும்.
குதிச்சுடா குதிச்சுடா கைப்புள்ள.
அது மாதிரி என்னன்னா இதனால என்னென்ன அஃபெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் அவுட்புட் வந்து அஃபெக்ட் ஆகும். அப்புறமா வந்துட்டு தண்ணி பஞ்சம் வரும். வெயில் காலம் வந்தாலே நம்மளுக்கு தெரியும், தண்ணியெலாம் வந்து நம்ம பார்த்து யூஸ் பண்ணணும். அந்த டைம்லேயும் என்னன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து நார்மலாக தண்ணி வராமல் அது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வருமே, அது அந்த அளவு குவாலிட்டியாக இருக்காது. அதனால் அந்த டைம் வர தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணி வந்து சூடு பண்ணி அதை குடிங்க. ஏன்னா வெயில் காலத்தில் வந்துட்டு எவனா தண்ணி சூடு பண்ணி கொடுப்பானா, சில்லுன்னு தானே குடிக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த டைம் வந்து வாட்டர் குவாலிட்டி வந்து அந்த அளவு நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் லைட்டாக வார்ம் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த டைம் வந்து வாமிட்டு, அந்த டைம் ஹெல்த் இஷ்யூஸ் அது எதுவும் வராது. அதனால் சம்மரில் சேஃபாக கேப்லாம் போட்டுக்கின்னு ஹேட்லாம் போட்டுன்னு
கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
ஜாலியாக சேஃபாக வெளியே போங்க.
இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா.
யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வா மச்சான் மேட்ச் ஆகணும்னா அவங்ககிட்ட சொல்லிடுங்க, டேய் 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் கண்டென்ட்டில். Take care, bye bye. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.